ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சாருவார் தமக்கு. அரன்நாமம் ஆயிரத்தில் அடுத்து 170வது திருநாமம் ஓம் நிருத்தப்பிரியாய நமஹா அப்படின்னு இருக்கு. இந்த 170, 171, 172 மூணும் தொடர்புடைய நாமம். அதனால் அது மூணையும் சேர்த்து சொல்லி பொருளை பார்க்கலாம். 170வது நிருத்தப்பிரியாய நமஹா அப்படின்னு இருந்தது. அப்படின்னா நர்த்தனம் அப்படின்னு நிருத்தியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆடல்ல விருப்பமுடையவர். இவர் ஆடல்ல விருப்பமுடையவர் அப்படிங்கிறத ஒன்றும் ஸ்பெஷலாக சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. இவரோட திருவுருவமே எப்படி இருக்குன்னர், ஆடவல்லான் ஆடவல்லான் அப்படின்னு ஆடல் அரசராக நடராஜன் அப்படின்னா இருக்குது. தாண்டவ மூர்த்தியாக தானே இருக்குது, தாண்டவேஸ்வரராக இருக்கார். அதனால் இவருக்கு ஆட்டத்தில் விருப்பம் முடியாது. இதுக்கு முன்னால் ஒரு இடத்துல சொல்லித்து காலன் அப்படின்னு சொல்கிறது என்னன்னர், கலை வடிவமாக இருக்கார் அப்படின்னு சொல்லித்து இல்லையா, அதுக்கு பொருத்தமாக இங்கே அதை விவரித்து சொல்லியிருக்கு. அந்த கலைகளில் ஒன்றான நாட்டிய கலையில் விருப்பமுடையவராக இருக்கார் அப்படின்னு சொல்லியிருக்கு. அடுத்தது 171 ஓம் நித்ய நர்த்தாய நமஹா அப்படின்னு இருக்கு. அப்படின்னா எப்பொழுதும் ஆடிண்டே இருக்கிறவர் அப்படின்னு அர்த்தம். இதுக்கு முன்னால் இருந்த நாமத்தில் ஆட்டங்கள்லாம் நாட்டியம் பிடிச்சவர் அப்படின்னு சொல்லித்து, அடுத்த 171ல் என்ன சொல்றதுன்னு, இவரே ஆடின்னு இருக்கார். எப்போ? அப்பப்போ எப்போவானுமா அப்படின்னார். இல்லை, எப்பொழுதும் ஆடிண்டே இருக்கார். ஆடல் அரசனா ஆட வல்லானா எப்பொழுதும் ஆடிண்டே இருக்கார். கூத்தபிரான் அப்படின்னு சொல்கிறோமே, அப்படி இருக்கார். அடுத்தது 172 என்னன்னர், ஓம் நர்த்தகாய நமஹா அப்படின்னு இருக்கு. இந்த முன்னால் சொன்ன ரெண்டுத்துலேயும் அவர் முதல்ல ஆட்டம்லாம் பிடிச்சவர், நாட்டியம் பிடிச்சவர் அப்படின்னு சொல்லித்து, அடுத்தது நாட்டியம் ஆடின்னு இருக்கார் அப்படின்னு சொல்லித்து, இப்போ மூணாவதாக 172ல் என்ன சொல்கிறதுன்னர், நர்த்தகாய நமஹா அப்படின்னா என்னன்னர், எல்லாரையும் ஆட்டி வைக்கிறவர்னு அர்த்தம். இவர் மட்டும் ஆடுறவர் இல்லை, எல்லாரையும் ஆட்டுறவர். ஆட்டி படைக்கிறார் ஆட்டி படைக்கிறாருங்கிற இல்லையோ, அதுதான் இங்கே அர்த்தம்.
அப்பர் பெருமான் சொல்கிறாரே, நீ ஆட்டு வைக்கிற அப்படின்னா ஆட்டு வைத்தால் யாரொருவர் ஆடாதாரே அப்படிங்கிற. நீ ஆட்டி வச்சா யாரால ஆடாத இருக்க முடியும்? உன் ஆட்டத்துலேருந்து யாராலும் தப்பிக்க முடியுமா? முடியாது. இன்னும் திருவாசகத்தில் எப்படி சொல்கிறார்னார், வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனதென்று அவரவரை கூத்தாட்டுவானாகி நின்றாயை என் சொல்லி வாழ்த்துவனே. திருவாசகத்தில் சொல்ற, நீ இத்தனையாவும் இருந்து எல்லாரையும் எப்படி ஆட்டி வைக்கிற, கூத்தாட வைக்கிற அப்படின்னார். எல்லாரையும் ஆட்டி படைக்கிறானே, எப்படி ஆட்டி படைக்கிற, எதனால் ஆட்டி படைக்கிற? அதுக்கு இங்கே விடை சொல்கிறார் திருவாசகத்தில். எப்படி ஆட்டி வைக்கிறார்னார், அவரவரை கூத்தாட்டுவானாகி, எல்லாரையும் கூத்தாட்டுற, எப்படி ஆட்டி வைக்கிறன்னார், யான் எனதென்று அவரவரை கூத்தாட்டுவானாகி. ரொம்ப அழகான வார்த்தை. நான் என்னோடது அப்படிங்கிற எது, அகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆங்கிலத்தில் ஈகோ அப்படிங்கிறமே, அந்த நான்கிற அகங்கிற பாவம் தானே நம்மளை ஐடென்டிஃபை பண்ணி இந்த உலகத்தில் இப்படிலாம் ஆட்டு வைக்கிறது. எதுக்கு எடுத்தாலும் நான் நான் என்னோடது என்னோடது அப்படின்னு தானே ஆடுறோம். இது எப்படி ஆட்டி வைக்கிறார்? அதை அந்த சிவபெருமான் தான் ஆட்டி வைக்கிறார். நர்த்தகராக இருந்து அவர் ஆட்டி வைக்கிறார். அப்போது அந்த ஆணவத்தினால அகத்தினால ஆடாத அடக்கத்தினால ஆடுமுடியுமா வைக்கணும்னா அதுக்கு பேர் தான் பக்தி. அந்த பக்தியில் நாம் என்னெல்லாமோ பண்ணுறோமே, என்னெல்லாமோ ஆசைப்பட்டு என்னெல்லாமோ பண்ணுறோம். இன்னும் சில பேர் என்ன சொல்லுவார்னார், ரொம்ப அதில் கொஞ்சம் அலுத்து போனவன் ரொம்ப கூத்தடிக்கிறான் அப்படிம்ப, ரொம்ப பக்தி பக்தின்னு ரொம்ப கூத்தாடுற, பஜனை பஜனைன்னு கூத்தாடுறார் அப்படின்லாம், கோவில் கோயில்னு கூத்தாடுற அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா? அந்த ஆட்டம்தான் பெஸ்ட்டு, அதுதான் நல்ல ஆட்டம். அது இல்லாத அகம்பாவத்தில் நான் எனதுங்கிற ஆட்டம் ஆடினோம் அப்படின்னா போச்சு. அப்படி இல்லாத அந்த ஆட்டத்திலேருந்து தப்பிக்கணும்னா இந்த சத்சங்கத்தில் நல்ல விதமான ஆட்டமாக ஆட்டி வைக்கணும். அதைத்தான் நம்ம இந்த சிவபெருமான்கிட்ட என்ன வேண்டிக்கணும் அப்படின்னார், நீ ஆட்டி வை, நன்னா ஆட்டி வை, உன்னோட ஆட்டத்திலேருந்து யாரும் தப்பிக்க முடியாதுன்னு அப்பர் பெருமான் மாதிரி மகான்கள்லாமே சொல்கிறா. அதனால் என்னால் தப்பிக்க முடியாது, நன்னா ஆட்டி வை. ஆனால் ஆட்டி வச்சா எப்படி வைக்கணும்னார், நல்ல பரம பக்தனா பக்தியில் ஆட்டி வை, அகம்பாவத்தில் ஆட்டி வைக்காது, ஆணவத்தில் ஆட்டி வைக்காது அப்படின்னு வேண்டிக்கலாம். இப்படி இவரே ஆடல் பிரியனாக இருக்கார், இவரே ஆடல் வல்லானா இருக்கிற அப்படின்னாலே எல்லாருக்கும் எந்த க்ஷேத்திரம் ஞாபகம் வரும், எந்த ஊர் ஞாபகம் வரும்னார். இந்த ஆடலரசன்னு ஆடலுக்குன்னே பேர் பெற்ற சிதம்பரம் அப்படிங்கிறதான். அங்கே ஆனந்த தாண்டவ நடராஜமூர்த்தியாக இருக்கார். அவர் ஆடுற அந்த ஆட்டம் என்ன அப்படின்னார், ஆனந்த தாண்டவம் அப்படின்னு சொல்லியிருக்கு. களிக்கூத்து களிக்கூத்து அப்படிங்கிறோம். திருமூலர் அப்படிதான் சொல்கிறார். இவர் எப்படி ஆடுறார் அப்படின்னார், இவர் ஆடுற ஆட்டத்தில் வேதங்கள் ஆடுறது, உபனிஷத்து ஆடுறது, இன்னும் புராண இதிகாசங்கள் ஆடுறது, என்னென்ன உண்டோ அத்தனையும் ஆட்டமாக ஆடுறது. அத்தனையும் ஆட்டி வச்சுன்னு இவர் என்ன ஆடுறான்னார், ஆனந்த கூத்தாடுவான் அப்படின்னு திருமூலர் சொல்றார் திருமந்திரத்தில். அதனால் இவர் இந்த ஆனந்த, நம்மளுமே என்ன பண்ணுவோம் அப்படின்னார், ஒரு சந்தோஷம் வந்துடுத்துனா தான் நம்மளை அறியாத உடனே குதிக்க ஆரம்பிச்சிடுறோம். சந்தோஷம் வந்தால் குதிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறோமே, அது மாதிரி குதிக்க ஆரம்பிச்சிடும். அது மாதிரி இவர் ஆனந்த பேரின்பமாக இருக்கார்னு தானே முன்னால் பார்த்தது. சொற்பானவை நமஹா அப்படிங்கிறதே அதில் என்ன பார்த்தோம் அப்படின்னார், பேரின்ப வடிவாக இருக்கார் அப்படின்னா இவரே பேரின்ப வடிவாக இருக்கிறதுனால ஆனந்தமே அளவிட முடியாத இருக்கிறதுனால இவர் ஆனந்த கூத்தராக இருக்கார், நடராஜராக இருக்கார் அப்படின்னு சொல்கிறது. இப்படி சிதம்பரத்தில் அவர் ஆடவல்லானா அந்த ஆடலுக்கு பேர் பெற்ற ஸ்தலமாக இருந்தால் கூட இன்னும் பல ஸ்தலங்களுக்கு பேர் இந்த ஆடலை ஒட்டியே இருக்குது சிவபெருமானோட பெருமையினால். ஆனந்த தாண்டவபுரம் அப்படின்னு இருக்குது. அந்த ஆனந்த தாண்டவபுரம் அப்படின்னு பெயரை கேட்டாலே தெரியறது. அதுக்கு பேர் கஞ்சாரூர் அப்படின்னு பேர். கஞ்சாறு கஞ்சாரூர் அப்படின்னு பேர். அதுக்கு ஆனந்த தாண்டவபுரம் அப்படின்னு வந்தது. அதாவது ஆனந்த ரிஷி ஆனந்த ரிஷின்னு ஒருத்தர் இருந்தார். அந்த ரிஷி என்ன பண்ணினார், தினம் அவர் ஒரு நியமம் வச்சிருந்தார். சேதுவில் போய் சமுத்திரத்தில் ஸ்நானம் பண்ணுறது காலையில் பிராத ஸ்நானம் அங்கே பண்ணிட்டு அர்த்த ஜாமத்துக்கு சிதம்பரத்தில் போய் நடராஜாவை தரிசனம் பண்ணுறது, ஆனந்த தாண்டவத்தை தரிசனம் பண்ணுறது அப்படின்னு வச்சிருந்தார். இப்படி பல நாள் பண்ணிகிட்டே இருக்கிற, இதை ஒரு தவமாக பண்ணிட்டு இருக்கிறதுனால தான் அவர் ரிஷின்னு சொல்கிறோம். அப்படி பண்ணிட்டு இருக்கிற ஒரு நாளைக்கு இவரோட பெருமையை காமிக்கணுங்கிறதுக்காக சிவபெருமான் ஒரு சோதனை பண்ணினார். இந்த ஆனந்த தாண்டவபுரத்துக்கிட்ட வந்துன்னு இருக்கிறதே இவருக்கு அதுக்கு மேலே போக முடியல, சிதம்பரத்துக்கு போக முடியல, போய் தரிசனம் பண்ண முடியல ஆனந்த தாண்டவத்தை அர்த்தஜாமத்தில். அதனால் என்ன பண்ணினார், ச்சே இப்படி ஒரு நாளைக்கு அந்த ஆனந்த தாண்டவத்தை தரிசனம் பண்ணாத, அந்த தரிசனாத் அப்ரசதஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தரிசனம் பண்ணினாலே மோட்சத்தை குடிக்கூடிய அந்த சிதம்பரம் ஆனந்த தாண்டவத்தை பார்க்க முடியாத இருக்கே, இனிமேல் எதுக்கு இந்த வாழ்க்கை, அதனால் இந்த எடுத்த பிறவியே வீண் அப்படின்ட்டு என்ன பண்ண, இத்தனை நாள் பண்ணினது தெரியல, ஒரு நாள் பண்ணாததான் அவர்களுக்கு குறையாக தெரியுது. இதுதான் மகான்களுக்கும் நமக்கும் உள்ள பெரிய வேறுபாடு.
உடனே என்ன பண்ணினார், தூக்கு போட்டுன்னு கயிறு போட்டுன்னு மரத்தில் இவர் பிராணனை விட்டுக்கிறதுக்கு போகிறார். அந்த சமயத்தில் என்ன பண்ணார், இவர் அப்படி உயிரை தியாகம் பண்ண போகிறாரோ இல்லையோ, அப்போ இவர் முகத்துக்கு கண்ணுக்கு எதிர்க்க அப்படி அந்த பாதம் தெரிஞ்சுது, தூக்கிய திருவடி தெரிஞ்சிட்டு உடனே சிவபெருமான் காட்சி கொடுத்து சொல்கிறார், இதை ஒரு நாளைக்கு பார்க்க முடியுங்கிறதுக்காக உயிரியா மாச்சுப்ப என்ன பண்ணும், உனக்கு என்னோட ஆனந்த தாண்டவத்தை தானே பார்க்கணும். சரி, உன்னால் சிதம்பரத்தில் வந்து பார்க்க முடியலையா, இதோ இங்கே உனக்காக ஆடி காமிக்கிறேன் அப்படின்னு இந்த ஆனந்த ரிஷிக்காக ஆடி காமிச்சதுனாலேயே அந்த ஊருக்கு பேர் ஆனந்த தாண்டவபுரம் அப்படின்னு பேராக இருக்குது. அதுக்கு இன்னும் அந்த ஊரில் சிவன் கோவில் இருக்குது, அங்கே ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்தில் சிவபெருமானே நீராடினதாக ஐதீகம். அதனால் ரொம்ப ஒரு விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அங்கே இருக்கிற கோவிலில் உள்ள சிவபெருமானுக்கு பேர் பஞ்சவடீஸ்வரர் அப்படின்னு பேர். பஞ்சவடீஸ்வரர், பஞ்சவடீஸ்வரர்னா அதாவது ராமாயணத்தில் ஒரு பஞ்சவடி சொல்கிறோம், அது வந்து ஆலமரங்கள் இருக்கிறதுனால. இங்கே பஞ்சவடி அப்படின்னா சடைமுடி சொல்கிறோம் இல்லையா, அது 5 விதமாக இருக்குது, 5 விதமாக பிரிஞ்சு இருக்குது. அதாவது வடதேசத்தில் இருக்கிற சில பைலாகி சன்னியாசிகள்லாம் இருக்கா, சாதுக்கள்லாம் இருக்கா, அவள் இது மாதிரிலாம் பண்ணிப்பா. அந்த தலைமுடியையே இழுத்து வடம் மாதிரி பண்ணி, வடம் வடம் அப்படின்னு சொல்கிறோம், தேர் வடம் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா, அப்படி பண்ணி முறுக்கி பூனல் மாதிரி போட்டுருப்பா. இதில் தலைமுடியில். அதனாலே இந்தூர் சுவாமிக்கு பஞ்சவடீஸ்வரர் அப்படின்னு பேர். பரத்வாஜருங்கிற மகரிஷிக்காக சிவபெருமானோட கைலாயத்தில் நடக்கிற பார்வதி பரமேஸ்வரன் கல்யாணத்தை பார்க்க முடியல அப்படின்னு ஆசைப்பட்டதுனால இந்த ஊரில் காட்சி கொடுத்தாளாம். அதனால் அந்த ஊரில் அம்பாளுக்கு கல்யாண சுந்தரி அப்படின்னு இருக்கா, பிருகநாயகின்னு அம்பாள் இருக்குது. அப்படிலாம் பெருமை உடையது. அந்த ஊரில் இன்னொரு பெரிய ஒரு தொண்டர் இருந்தார், நாயன்மார் இருந்தார். அவருக்கு பேர் மானக்கஞ்சார நாயனார் அப்படின்னு பேர். ஏன்னா முன்னாலே சொன்னேன், அந்த ஊருக்கு பேர் கஞ்சாறு அப்படின்னு பேர் அப்படின்னு, அதில் அங்கே இருந்ததுனாலே மானக்கஞ்சாரர் அப்படின்னு பேர். இவரும் ஒரு வேளாள குலத்தைச் சேர்ந்தவர். இவரோட மனைவி பேரும் கல்யாண சுந்தரி அப்படின்னு பேர். இவர் ஒரு படைத்தலைவராக இருந்திருந்தார். எல்லாம் சௌரியம் இருக்குது, ஆனால் ஒரே ஒரு குறை, ஒரு வாரிசு இல்லை, குழந்தை இல்லை. அதனால் என்ன பண்ணார், அந்த ஊர் சிவபெருமான்ட்ட பரம சிவபக்தராக இருக்கிறதுனால கணவன் மனைவி ரெண்டு பேரும் தீவிர சிவபக்தர்கள். அது போய் பஞ்சவடீஸ்வர்கிட்ட வேண்டிக்கிறார், எங்கள் வாரிசு ஒரு கொடுக்கப்படாதா, எங்களுக்கு ஒரு குழந்தை பேர் கொடுக்கப்படாதா அப்படின்னு வேண்டின்டா இறைவனோட அருள்னால இவருக்கு ஒரு பொன் குழந்தை பிறந்தது. அந்த பொண்ணுக்கு பேர் புண்ணியவர்தினி அப்படின்னு பேர் வச்சா. ரொம்ப அழகான பேர் புண்ணியவர்தினி அப்படின்னா புண்ணியத்தை நாளுக்கு நாள் வளர்க்குறவள்னு அர்த்தம்.
தர்மசம்வர்தினி அப்படின்னா தர்ம அறம் வளர்த்தவர் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதை மாதிரி. இந்த பொண்ணுக்கு கல்யாண வயசு வந்தது. அவள் எப்படி இருந்தா அப்படின்னார், நீண்ட கூந்தலோடு இருந்தா. பெண்களுக்கு நீண்ட கூந்தல்ங்கிறது ஒரு தனி அழகு. ரொம்ப நீண்ட கூந்தலோடு இருந்தா. இவருக்கு கல்யாணத்துக்கு எல்லாம் பண்ணினார், ஏற்பாடாச்சு. மாப்பிள்ளை யாருன்னா கலிகாமர் அப்படின்னு, அவரும் ஒரு நாயன்மார், கலிகாம நாயனார் அப்படின்னு. மாமனார் ஒரு நாயன்மார், மாப்பிள்ளை ஒரு நாயன்மார். ஊரே சந்தோஷப்படுது, இப்படி ஒரு அலையன்ஸ் கிடச்சிருக்கே அப்படின்னு. பொண்ணுக்கு கல்யாணம்லாம் நிச்சயம் ஆகி ஏற்பாடாக இருக்குது. முகூர்த்தத்துக்கு முதல் நாள் இவரோட பக்தியை காமிக்கணுங்கிறதுக்காக இந்த பஞ்சவடி சிவபெருமான் என்ன பண்ணார், அந்த வடதேசத்து பைராகி மாதிரி வந்து இந்த பொண்ணுக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னா அப்போ சொன்னார், இந்த பொண்ணுக்கு இவ்வளோ முடி பெருசாக இருக்கே, அதனால் எனக்கு அந்த பூணலுக்கு வேணும், அவளோட தலைமுடியே எனக்கு கொடு, காணிக்கையாக கொடுணும். நாம் முடிய இருக்கிறதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதை மாதிரி முடி காணிக்கை கொடுக்கறது நம்ம வழக்கம். இதை கேட்டோன்னே நாளைக்கு பொண்ணுக்கு கல்யாணம்னா இன்றைக்கி தலைமுடியை கொடுன்னா யாரானு கொடுப்பாளா? ஆனால் மானக்கஞ்சாரம் ஒரு மனைவி என்ன பண்ணார், இப்படி நீங்கள் சிவவடிவம் மாதிரி இருக்கேள், நீங்கள் வந்து கேட்குறேன்னா உடனே கட் பண்ணால் கொடுத்துட்டார். இன்றைக்கி அந்த ஊரில் சுவாமி கையில் இடது கையில் அந்த அருந்த தலைமுடியோடு இருக்கிறாப்புல தான் சிலை இருக்குது. பார்த்தர், ஊரே ஆச்சரியப்படுது, என்ன இப்படி கூட ஒரு பக்தி இருக்குமான்னு. அடுத்த நிமிஷம் என்னாச்சுன்னார், ரிஷபாரூடரா பஞ்சவடீஸ்வரர் சிவபெருமான் காட்சி கொடுத்தார். இப்படி கூட ஒரு பக்தி வச்சுன்னு இருக்கியே, கொஞ்சம் கூட யோஜனையே பண்ணலையே அப்படின்ட்டு என்ன பண்ணான்னு அவரோட அருள்னால உடனே திருப்பி தலைமுடி அந்த பொண்ணுக்கு வந்துட்டு கல்யாணம் நடந்தது, எல்லாம் முடிஞ்சுது. இது மறுநாளைக்கு இந்த விஷயம் கலிகாம நாயனார் மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சுது. அவர் என்ன பண்ணார், சுவாமிகிட்ட போய் வருத்தப்பட்டார், இப்படி ஒரு பண்ணியிருக்க, ஆனால் இதை நேத்திக்கே பண்ணிட்டே இன்னைக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பண்ணியிருந்தீன்னா என் மனைவியே நான் கொடுக்குறாப்புல எனக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்குமே அப்படின்னு. இவர் அப்படி ஆயிடுத்தேன்னு வருத்தப்படல, எனக்கு மனைவியானப்புறம் நீ இப்படி வந்து முடிய கேட்டிருந்து காணிக்கை கொடுத்துருந்தா சந்தோஷப்பட்டிருப்பேன் அப்படின்னு. அப்படி ஒரு ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியவர் ஆனந்த தாண்டவ மூர்த்தி. அவர் ஆனந்த வடிவமாக இருக்கிறதுனால எல்லாரையும் இப்படி ஆட்டி வைக்கிறாருன்னு தெரியறது. அப்படி இருக்கிறவரோட பெருமையில் இன்னும் பலதை தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் நம சிவாய.